தூர்வாரப்படாத நீர்நிலையால் நோய் தொற்று பரவும் அபாயம். மனு அளித்தும் ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ளாததால் சொந்த செலவில் ஜேசிபி இயந்திரங்களுடன் களத்தில் இறங்கிய பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அமராவதி நகர், சாய்குரு கார்டன் ஆகிய பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியையொட்டி கரக்காடு பெரியபள்ளம் என்ற ஓடை சூலூரில் இருந்து நொய்யல் ஆற்றை நோக்கி செல்லும் வகையில் அமைந்துள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஓடை தூர்வாரப்படாததால் புதர்மண்டி கிடக்கிறது. மேலும் இந்த ஓடையில் முடித்திருத்தம் செய்யும் கடையின் கழிவுகள், கோழிக் கழிவுகள், உணவக கழிவுகள் என இரவு நேரங்களில் கொட்டப்படுவதால் முழுவதுமாக மாசடைந்து துர்நாற்றம் வீசுகிறது. இந்த ஓடையில் உள்ள புதர்களையும் குப்பைகளையும் அகற்றி தூர்வாரக் கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக ஊராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்த ஓடையில் உள்ள குப்பைகளால் தோல் நோய் மற்றும் பல்வேறு நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் உள்ளதால் அப்பகுதி மக்களை ஒன்றிணைந்து தங்களுடைய சொந்த பணத்தில் ஓடையை தூர்வார முடிவு செய்து இன்று 2 ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் தூர்வாரும் பணியை தொடங்கியுள்ளனர். மேலும் ஆறுமுத்தாம்பாளையம் மற்றும் கரைப்புதூர் ஊராட்சி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்கு செல்லும் குடிநீர் குழாய்களும் இந்த ஓடை வழியாகத்தான் செல்கிறது எனவும் இந்த குப்பைகளுக்கு நடுவே குடிநீர் குழாய்கள் செல்வதால் குடிநீர் மாசடையும் அபாயமும் உள்ளதாகவும் ஊராட்சி நிர்வாகம் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாததால் ஊர் மக்களே சொந்த பணத்தில் செலவு செய்து ஓடையை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
அது ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு.
கரைப்புதூர் பஞ்சாயத்து, இது ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்து.
எங்கள் காசை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
இந்த கோழி கழிவு முதல்ல எடுங்க. ஏன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு
நாய் செத்துருச்சு, நாயை கொண்டு வந்து அப்படியே இங்கே போட்டு போயிடுறாங்க.
எல்லாரும் இப்படி வாங்க, இப்படி வந்து ஓரமா இப்படி வந்து நில்லுங்க.
என் பேர் மகேந்திரங்க. திருப்பூர் ஆறுமுலாம் பஞ்சாயத்தில் சாய்குடன் பகுதியில் நாங்கள் வசிக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 50-60 குடித்தனம் ஆயிருக்குது. சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்ட பேர் இங்கே இருக்கிறவங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மவுண்ட் வேலி ஸ்கூலு, கம்பெனியை, பனியன் கம்பெனி, ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது. அவங்களுடைய இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து வர்ற ஒரு கரட்டாங்காட்டு பள்ளம்னு சொல்லி ஒரு ஓடை வந்து நொய்யலில் வந்து கலக்கிற ஓடை இங்கே போய்கிட்டு இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முடித்திருத்தும் தொழிலாளிகள் வந்து குப்பையை கொட்டுறது, கோழி கழிவுகள், நாய்கள் எல்லாம் நிறையா தொந்தரவு. இதனால் வந்து எங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி அது இதுன்னு நிறையா ஏற்படுது. நாங்கள் பல முறை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து எங்கள் பஞ்சாயத்தில் வந்து நாங்கள் வந்து பல முறை வந்து நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம், வச்சுருக்கோம், மனு கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து எங்களுக்கு அவங்க செஞ்சு கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துர்நாற்றம் பயங்கரமாக அடிக்கிறதுனால நாங்களே எங்கள் ஊர் சார்பாக வந்து நாங்களே ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி நாங்கள் வந்து இந்த இதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. பஞ்சாயத்து வந்து இதை கொஞ்சம் இப்போ எடுத்து பார்த்து அவங்களும் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவும்னு நாங்கள் இதனால் இந்த எங்கள் சாய்குடான் பகுதி மக்கள் மூலம் கோரிக்கை வைக்கிறோங்க.
என்னுடைய பெயர் அபிராமி ரவி. ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட சாய்குரு கார்டன் பகுதி, அதாவது 2016இல் இந்த ஏரியா உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து இப்போ 40 குடும்பங்கள், அதாவது 50 குடும்பங்கள் இப்போ இருக்கிறோம் நாங்கள் இங்கே. எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில், சாய்குரு கார்டன் பகுதிக்கு பக்கத்தில் கரட்டாங்காட்டு பள்ளம், அதாவது சூலூர்லேருந்து ஓடக்கூடிய வாய்க்கால், நொய்யலாறில் இணையும் கூடிய வாய்க்கால் வந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் ஓடிட்டுருக்கு. இந்த வாய்க்காலில் அருள்புரத்திலிருந்து எடுத்து வரக்கூடிய கழிவுகள் அனைத்தும் இந்த வாய்க்காலில் கொட்டப்படுகிறது. இது கடந்த பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இந்த வாய்க்கால் வந்து வெறும் அழுக்காகவும் அசிங்கமாகவும் இருக்குது. இதில் வந்து பார்பர் ஷாப்லேருந்து வர முடி, மீன் கழிவுகள், குப்பைகள் எல்லாமே இங்கே கொட்டிட்டு போகிறாங்க. பப்ளிக்கும் இதில் போகிற போக்கில் குப்பையை கொட்டிட்டு போகிறாங்க. இது நாங்கள் பல வாட்டி இதுக்கு நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம், பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு கோரிக்கை கொடுத்தோம், போராட்டம் நடத்தியும் எந்த ஒரு பலனும் எங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் சாய்குரு கார்டன் பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஓடையை தூர்வாரிக்கிட்டு இருக்கோம். இந்த பணி சிறப்பாக போயிட்டுருக்கு. மேற்கொண்டு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு, இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் என்ன செய்தது, இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் என்ன செய்கிறதுன்னு தெரியல. நாங்களே எல்லாமே பண்ணுறோம், நாங்கள் வீட்டு வரி கரெக்டாக கட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் எங்களோட உரிமைகள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. இதுக்கு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு ரோடு வசதி இல்லை. மழை பெஞ்சால் நாங்கள் வந்து குளத்துக்குள்ளே தான் உட்காந்துருக்கணும். ரோடு இல்லை, வாய்க்கா மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும். இப்போ அந்த ஓடையை நாங்கள் க்ளீன் பண்ணுற பணியை நாங்களே பொதுமக்கள் சார்பாக கையில் எடுத்திருக்கிறோம்.